வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். விளையிற விளைச்சல் வெள்ளாம சரியா மழை பெய்யலைன்னா சரியா நடக்காது, வெள்ளாமையே இல்லாம போயிடும். அப்ப ஏழை உழவர்களுக்கு ஏற்படுகிற கஷ்டம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த கஷ்ட காலத்துல வந்து அந்த காலத்துல கிராப் இன்சூரன்ஸ் கிடையாது. அரசர்கள் வந்து விளைஞ்சா ஒன் சிக்ஸ்த் வாங்கினாங்க, வரியா வாங்கினாங்க. விளையாத சமயத்துல என்ன செஞ்சாங்க நமக்கு ரொம்ப பெரிய விவரங்கள்லாம் இல்லை. அப்ப அது அவங்களுடைய கதின்னு சொல்லி விட்டுருப்பாங்க. இவங்க தனியா இருந்தா கஷ்டப்படணுங்கிற நிலைமை இருந்திருக்கும். இந்த சின்ன சின்ன விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய சிரமம். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் வர்ற விளைச்சலை வச்சு தான் அவங்களுடைய பாடு நடக்கும். ஒரு வருஷம் விளைச்சல்னா அவங்க ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவாங்க. சில சமயங்கள் இந்த சிறு விவசாயிகளா இருக்கிறவங்க விளைச்சல் போன உடனே இன்னொரு இடத்துல போய் இது அக்ரிகல்ச்சர் லேபரா வந்து வேலை பார்ப்பாங்க. இன்னொருத்தட்ட வந்து காசு வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இருந்திருக்கு. அப்போ இந்த மழை நின்று போச்சுன்னா என்ன பண்றதுன்னா அவங்களுக்கு என்ன செய்யறது? மழையை பார்த்து பாட முடியும், அதை தவிர எதுவும் செய்ய முடியாது. அதைத்தான் பாடினாங்க. அப்படி ஒரு பாட்டு. அது என்னன்னா, வாக மரத்து புஞ்ச வட்டார சோழ புஞ்ச தங்கம் விளையும் புஞ்ச தரிசா கிடக்குதடி, காட்டை உழுது போட்டேன் கடலை போட பட்டம் பார்த்தேன், வந்த மழை போகுதில்ல வருணனே உனது செயல், எப்பா எல்லாம் உன் செயல், நான் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி செயலற்று போய் பாடுற அந்த துக்கமான ஒரு பாடல். ஆனால் இதே இது நல்லா விளைச்சல் வந்துருச்சுன்னா அவங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரு? யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி யுவர்ஸ் அஃபெக்ஷனேட்லிங்கிறது வந்து கணபதி, பிள்ளையார் தான். அவர் அந்நேரம் கணபதினு சொல்லி கூப்பிடுவாங்க சில இடங்கள்ல. இந்த சேலம் மாவட்டத்தில் வந்து பிள்ளையார் கணபதினு கூப்பிடுறது கொஞ்சம் அதிகமாக உண்டு. அங்கே பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருந்து சின்னப்ப பாரதி வந்து இந்த பாட்டை வந்து கலெக்ட் பண்ணி வானமாமலைகிட்ட கொடுத்தாரு. அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, நல்லா விளைஞ்சிருச்சு. விளைஞ்ச உடனே அந்த சந்தோஷத்துல வந்து என்ன சொல்றாங்களா, ஒரு மிளகாயா ஏலேலோ கணபதியா, ஒரு ஆயிரம் திருவிளக்கா ஏலேலோ கணபதியா, திருவிளக்கு ஏலேலோ கணபதியா, சிவனே என்று பொழுதிறங்க ஏலேலோ கணபதியா, பொழுதிறங்கும் வேளையில ஏலேலோ கணபதியா, பொங்கலுக்கு தண்ணி கொண்டு ஏலேலோ கணபதியா, நீராடி நீர் குளித்து ஏலேலோ கணபதியா, பட்டுடுத்தி பணியுடுத்தி ஏலேலோ கணபதியா, பதினெட்டு நெல்வகையும் ஏலேலோ கணபதியா, கொறித்தெடுப்போம் ஏலேலோ கணபதியா. அதாவது மக்களுடைய மகிழ்ச்சியை பாருங்க. உன எனக்கு மட்டும் நல்ல விளைச்சல் வந்துருச்சுன்னா என்னால என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையுமே உனக்கு செஞ்சிருவேன் கடவுளே அப்படின்னு ஆனந்த பண் பாடுறாங்க. இதே மாதிரி கணபதிட்ட வந்து வரம் கேட்கிறது, பிள்ளை வரம் கேட்கிறது அப்படிங்கிறது அந்த காலத்துல வந்து கிராம மக்கள்கிட்ட வந்து சர்வசாதாரணமா இருந்தது. அதை நீ அரச மரத்தை சுத்திக்கிட்டே இருக்கியான்னு கேட்பாங்க. அரச மரத்து பிள்ளையாரை சுத்திக்கிட்டு இருந்தா வேண்டிக்கிட்டா ம குழந்தை பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்போ பிள்ளையார் முன்னிலையில இருந்து ஒரு பொண்ணு வந்து வரம் கேட்கிறா. என்ன சொல்றா? நத்தத்து பிள்ளையாரே, நான் நடந்தே மாதாந்தம், கை குழந்தை தந்தியானா உனக்கு கடை விளக்கு நான் விடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மக்கள், பாமர மக்களுடைய நம்பிக்கைகளுக்கு நம்பிக்கையுடைய வெளிப்பாடு இதெல்லாம். ஒரு வறட்சி வந்ததென்றால் அவர்களுடைய துயரம், நன்றாக விளைந்ததென்றால் அவர்களுடைய மகிழ்ச்சி, தனக்கு ஒரு குழந்தை வேண்டுமென்றால் அதற்காக இறைவனை வேண்டினால் நடக்கும் என்ற நம்பிக்கை, இது எல்லாமாக தான் இருந்தது அந்த காலத்தில் சிற்றூர் வாழ்க்கை, எளிய மக்கள் வாழ்க்கை என்று சொல்லி இன்றைய நாளை முடிப்போம். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.